ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராகவே இருக்கேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் உங்களுக்கு நல்லா சிறப்பாக தொடங்கியிருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு ரொம்ப சிறப்பாகவே தொடங்கியிருந்தது. இந்த புது வருஷம் எங்களுக்கு எப்படி தொடங்கியிருக்கு, இந்த புது வருஷத்துடைய முதல் நாளை நாங்கள் எப்படி வரவேற்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்துடைய முதல் நாள் எங்களுக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தங்கச்சி வீட்டில் அக்கா கேக்கு கட் பண்ணலாம் வாங்கக்கான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் கிளம்பி அங்கே போயிட்டோம். தங்கச்சி வீடுனா ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கத்து தெருவு தான். ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக நியூ இயரை welcome பண்ணியாச்சு. கேக்கு கட் பண்ணி சாப்பிட்டு அரட்டை அடித்து முடிக்கிறதுக்கு நைட்டு ஒரு மணி ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே என்னத்தை படுக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே நாங்கள் கோலம் போட்டு கலரெல்லாம் அடித்து விட்டுருந்தோம். அங்கே கோலம் போட்டு முடிக்கவே மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு வந்து கோலம் போட்டுட்டு அப்படியே கையோட குளிச்சு ஃப்ரெஷ் ஆயாச்சு. நியூ இயர் அன்னைக்கு ஹஸ்பண்டுக்கு லீவ் இல்லை, அன்னைக்கு ஆஃபீஸ் போயிட்டாங்க. சொல்லப்போனால் அன்னைக்கு லீவே எடுக்கக்கூடாதுன்றது அவங்க ஆஃபீஸோடைய ஸ்ட்ரிக்டான ரூல். நானும் பையன் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால வீட்டில் பெருசாலாம் எதுவும் சமையல் பண்ணலை. இருந்தாலும் புது வருஷத்தோடைய முதல் நாள் அன்னைக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் செய்யலாமேன்னு சொல்லி என் பையனுக்கு கேசரி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்காக கேசரி தான் செஞ்சுருந்தேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த விசேஷ நாள் ஆனாலும் இந்த கேசரி தான் மோஸ்ட்லி நான் செய்வேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு பாயாசம், ஹல்வா இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பிடிக்கவே பிடிக்காது. இதெல்லாம் ரொம்ப பிடிச்சி சாப்பிட்றது எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டு தான். ஆனால் ஒரு நல்ல நாளில் அவர் பிடிச்சி வைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அன்னைக்கு தான் அவங்களுக்கு கம்பல்சரி வேலை இருக்கும். கேசரிக்கு போட்ட ஏலக்காய் ஒன்று வெடிச்சிருச்சு. அதை பார்த்த உடனே பையன் தெரிச்சு ஓடிட்டான். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் இப்படி எவ்வளவோ விஷயத்த நம்ம கடந்து வந்திருப்போம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வி ரெண்டுமே சம அளவில் கொடுத்துட்டு போயிருக்கோம். ஆனால் பலருக்கும் பார்த்தீங்கன்னா வெற்றியை கிள்ளி கொடுத்துட்டு தோல்வியை அள்ளி கொடுத்துட்டு போயிருக்கோம். ஆனால் இதில் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா வெற்றி நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், ஆனால் தோல்வி நமக்கு அனுபவங்களை கொடுக்கும். கடவுள் காரணம் இல்லாமல் யாருக்குமே எதையுமே கொடுக்கறது இல்லை. ஒரு சிலருக்கு வெற்றி அப்படிங்கிற ஃபுல் ஸ்டாப்பை கொடுத்து உட்கார வைப்பாரு, ஒரு சிலருக்கு தோல்வி அப்படிங்கிற கமாவை கொடுத்து ஓட வைப்பாரு. அவ்வளவுதான். சாமிக்கு நைவேத்தியம் படைக்கிறதுக்கு கேசரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா பூஜைக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஒரு நாளைக்கு முன்னாடியே பூஜை பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி அப்படியே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடியாக வச்சுட்டேன். அப்பதான் காலையில எழுந்திரிச்ச உடனே டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்கலாம். மற்ற நாள்னா பரவாயில்ல, வருஷத்துடைய முதல் நாள் அன்னைக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாதபடி என்னுடைய வேலையை நான் அமைச்சிக்கிட்டேன். சாமி படங்களுக்கு எல்லாத்துக்குமே பூ வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா பஞ்ச பாத்திரத்துல தண்ணி மாத்திட்டு ஒரு ஏலக்காவும் கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் போட்டு வச்சிருந்தேன். நம்ம வீட்டில் நம்ம என்னதான் பிரசாதம் ரெடி பண்ணியிருந்தா கூட இந்த வெத்தலைப்பாக்கு வாழைப்பழத்தை வைக்கிறதையும் நம் முன்னோர்கள் காலம் காலமாக கடைபிடிச்சிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். ஸோ நானும் அதே மாதிரி வெத்தலைப்பாக்கு வாழைப்பழமும் வச்சுட்டேன்.
பூஜை அறையில் இருந்த தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஊதுவத்தி காட்டிட்டு வீட்டில் செஞ்ச பிரசாதம் எடுத்து வச்சுட்டு கற்பூர ஹாரத்தி காட்டிட்டு பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். போன வருஷம் நியூ இயரில் ஒரு மூணு விஷயம் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணியிருக்கேன். போன வருஷத்தில் நான் ஒரு சீரியல் கூட பார்க்கல. இது என்னுடைய மன ஆரோக்கியத்துக்கு நல்லது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒயிட் சுகர் எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் இப்படி கேசரி பாயாசம்னு சுகர் சேர்க்குறோம் இல்லையா, அதில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் அவுட் ஆயிடுச்சு. இதை எதுக்கு ஃபாலோ பண்ணனா, இது என்னுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. மூணாவதாக சொல்ல போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நெகட்டிவ் பர்சன் கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது. அவங்க கிட்ட ஆயிரம் பொருள் இருக்கும், நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருள் தான் அவங்க கண்ணை உறுத்தும். அந்த மாதிரியான நெகட்டிவ் பர்சன் கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது. இதை நான் எத்தனை பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல, ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இது மன ஆரோக்கியத்துக்கு நல்லதா உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதான்னு பிரித்து பார்த்து சொல்ல தெரியல, ஆனால் மொத்தத்தில் நல்லது. வீட்டில் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அம்மன் கோவில் இருக்குது. இந்த ஊர் எல்லையோடைய காவல் தெய்வம் இந்த அம்மன் தான். நாங்கள் எல்லாரும் அந்த கோவிலுக்கு தான் போயிருந்தோம். ஹஸ்பண்டுக்கு லீவு இருந்திருந்தால் வேறு ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு லீவு இல்லாததுனால வீட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த கோவிலுக்கே வந்து சாமி கும்பிட்டு இருந்தோம். இந்த அம்மனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே பக்கத்தில் ஒரு முருகர் கோவில் இருக்குது, அங்கேயும் போயிட்டு சாமி கும்பிட போயிருந்தோம். கடந்த அஞ்சு வருஷமா எனக்கு இருக்கிற பெரிய டாஸ்கே என் பையனை சமாளிக்கிறது தான். கோவில் வாசல் முன்னாடி சாமிக்கு பூ வாங்குற கேப்பில் இந்த சிலைக்கு பின்னாடி ஏறுறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் மேலே ஏறிட்டான். இவ்வளோ ஹைட்டில் ஏறியே கொஞ்சம் கூட பயம் இல்லையாடான்னு கேட்டால், என் கண்ணில் அச்சம் இல்லை எதிரிங்க மிச்சம் இல்லைன்னு பாட்டு பாடுறான். என்ன சொல்றது அவனை? நல்ல நாள் அதுவுமா அடிக்க வேணாமேன்னு மன்னிச்சு விட்டுட்டேன். இந்த வருஷத்தோடைய நியூ இயர் எங்களுக்கு இப்படித்தான், எந்த ஒரு ஆரவாரம் இல்லாமல் அப்படியே ஸ்மூத்தாக, குறிப்பாக எந்த ஒரு சின்ன டென்ஷன் கூட இல்லாமல் போச்சு. போன வருஷம் எனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் அதிலிருந்து மீண்டு வர அளவுக்கு எனக்கு தைரியம் கொடுத்த கடவுளுக்கும், என்னுடைய எல்லா கஷ்டத்துலேயும் தோள் கொடுத்த என்னுடைய ஹஸ்பண்டுக்கும், எல்லா கஷ்டத்தையும் மறந்து நான் சிரிக்க காரணமாக இருந்த என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி சொல்கிறதோட இந்த வீடியோ முடியுது. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்கன்னு எல்லாமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயருடைய ஜேர்னி ரொம்ப ஹாப்பியாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங்.